குழந்தைகளை, இப்போ வந்து நான் வந்து நம்பர் சொல்வேன் உங்ககிட்ட, சரியா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்? விரலை காண்பிக்கணும். காண்பிக்கிறீங்களா? ஆ, ஒன்று. Very good. நல்லா கையை முன்னாடி நீட்டுங்க. Very good. இரண்டு. வெரி குட். இரண்டு விரலை தான் நீட்டணும், சரியா? அடுத்தது மூன்று. வெரி குட், சூப்பர்பாக நீட்டுறீங்க. நான்கு. வெரி குட், சூப்பர்பாக பண்ணுறீங்க. அடுத்தது ஐந்து. ஆ, கரெக்டாக காமிங்க. Very good. எதுக்கு இந்தாண்ட விரலில் காமிக்கிற? ஆ, வெரி குட், இப்போ தான் கரெக்டாக காண்பிக்கிறீங்க. ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. Very good.